யாருக்கிட்டையாவது நம்ம கதை சொல்லும்போது கொஞ்சம் டைம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா யோசிச்சுட்டு சொல்லுவாங்க ஆனால் நான் இங்கே கதை சொன்ன எல்லாருமே இம்மிடியேட்டாகவே ஓகே சொல்லிட்டாங்க சேலரி என்ன அந்த மாதிரி கூட எதுவுமே பேசலை ஸோ கதைக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து இந்த படத்தில் எல்லாருமே நடிக்க ஒத்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி விவேக் பிரசன்னா சார் தேங்க்யூ ஸோ மச் சார் கிருஷ்ணதயால் சார் தேங்க்யூ ஸோ மச் சார் அப்புறம் உணன் சார் அவங்களுமே அதே மாதிரி தான் அவங்க ஷூட்டில் இருக்கிறதுனால வர முடியல பிரியாலயா மேம் அவங்களும் எமர்ஜென்சின்றதுனால வர முடியல அப்புறம் நிலகல் ரவி சார் ஒன் ஆஃப் த சீனியர் ஆக்டர் ஹரிசங்கர் ரவீந்திரன் இயக்கத்தில் பிஜேஎஸ் பிக்சர்ஸ் தயாரிப்பில் உருவாக இருக்கும் திரைப்படம் மடல் இதில் பிரவீன் ராஜா பிரியாலயா நிழல்கல் ரவி பாலசர்வனன் மற்றும் பலர் நடிக்க இருக்காங்க மடல் படத்தினுடைய பூஜா செருமணி சமீபத்தில் நடந்திருக்கு இந்த இந்த படத்துடைய துவக்க விழாவுக்கு வர்றதுக்கு மிக முக்கியமான காரணம் வந்து என்னோடய ஃப்ரெண்டு பிரவீன் நானும் ஒன்று காலேஜில் ஒன்றா படித்தோம் ரொம்ப நாங்கள் எல்லாமே ஒன்றா தான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம் எக்ஸ்ட்ரீமான டேலண்டடான ஆக்டரு அவனுடைய இந்த பயணம் வந்து இன்னும் சிறப்பாக அமையணும் அப்படிங்கிறதுக்காக நான் ரொம்ப ஆசைப்பட்றேன் அதுக்கு தகுதியானவனும் கூட அடுத்து மாமா விவேக் விவேக்கும் நானும் வந்து விக்ரம் விக்ரம்வேதாவிலேருந்து பயங்கர ஃப்ரெண்ட்ஸு என்னுடைய வளர்ச்சியில் வந்து எல் ஒரு ஒரு சின்ன விஷயமும் வந்து அவ்வளோ பாராட்டி ரசித்து பேசுவோம்ல ஸோ அவனும் இந்த படத்தில் இருக்கிறது பெரிய சந்தோஷம் இந்த படத்தினுடைய ப்ரொடியூசர்ஸ் டைரக்டர் அப்புறம் டெக்னிக்கல் க்ரூ நடிகர்கள் எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் வந்திருந்து இவ்வளோ காலை வேலையில் வந்து இந்த படத்துடைய துவக்க விழாவுக்கு வந்திருந்து சப்போர்ட் பண்ண பிரஷன் மீடியா ஊடக நண்பர்கள் எல்லாருக்குமே என்னோட நன்றிகள் தேங்க்யூ ஸோ மச் ரொம்ப நன்றி என் பேர் சுனில் லாசர் இந்த படத்தில் கம்போஸராக ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சதுக்காக ரொம்ப தேங்க்ஸ் எஸ்பெஷலி டைரக்டர் சார் அண்ட் ப்ரொடியூசர் சாருக்கு ரொம்ப நன்றி அண்ட் இந்த டீம் க்ரூ கூட உட்கார்ந்துட்டு இருக்கும்போது ரொம்ப ப்ரிவிலேஜாக இருக்குது அண்ட் ஒரு ஸ்ட்ராங்கான டீம் கூட இருக்கணுன்ற இருக்க இருக்கிறேன்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்குது தேங்க்ஸ் வாங்க சார் அண்ட் பிரவீன் நானும் இதுக்கு முன்னே ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம் வெரி குட் ஆக்டர் அவருக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல கதையுள்ள ஒரு அற்புதமான ஒரு ரைட்டரோட ரைட்டிங்கில் நடிக்க போகிறது எங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அண்ட் தயால் சார் பாலசரவன் அண்ட் பிரியாலயா ஸோ என்ன நிறைய பேர் இருக்காங்க மொத்த டெக்னிக்கல் டீமுக்கும் சரி என்னோடய மரமார்ந்த நன்றி இந்த வாய்ப்பு என்ன கொடுத்ததுக்கு அண்ட் ஹரிசார் வந்து ஒன் ஆஃப் த பெஸ்ட் ரைட்டராக மடல் திரைப்படத்துக்கு அப்புறம் தமிழ் சினிமாவில் பேசப்படுவார்னு நான் ரொம்ப ஆழமாக நம்புகிறேன் அவர்கிட்ட பேசின பேசுனப்போவும் சரி அவர் பேசின விதங்களும் சரி பேசின வார்த்தையும் சரி அவர்கிட்ட இருந்த கிளாரிட்டி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது தேங்க்யூ ஸோ மச் சார் இந்த வாய்ப்புக்கு அண்ட் பிரசாந்த் சார் இந்த தொடக்கம் வந்து நிறைய படங்கள் வந்து நம்ம நிறுவனத்தின் மூலமாக தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும் சார் ஸோ நீங்கள் ஹரிசாருக்கு கொடுத்த வாய்ப்பும் சரி எங்கள் எல்லாருக்கும் கொடுத்த வாய்ப்புக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சார் அண்ட் என்டையர் டீமுக்கும் உங்களோட சப்போர்ட் எப்பவுமே வேணும் இதுதான் தொடக்கம் இன்னும் விரைவில் அடுத்தடுத்த சந்தர்ப்பத்தில் சந்திப்போம் நன்றி வணக்கம் இது ஒரு அற்புதமான ஒரு ஸ்கிரிப்ட் விவேக் பிரசன்னா அவர் சொன்ன மாதிரி இந்த மாதிரி ஒரு ஜான்ரால வர்றது வந்து ரொம்ப கம்மி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது ஸோ தேங்க்ஸ் டு டைரக்டர் ஹரி இந்த மாதிரி ஒரு அழகான ஒரு படத்தை வந்து எழுதி இருக்கிறதுக்கு இன்னொன்று இந்த மாதிரி ஒரு படத்தை தயாரிக்கிறதுக்கு தேங்க்ஸ் டு மிஸ்டர் பிரசாந்த் ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்குது நல்ல ஒரு டீம் அண்ட் பிரவீன் எனக்கு நல்லா தெரியும் பல வருஷங்கள் பழக்கம் ஸோ எம் வெரி எக்ஸைட்டட் டு ஒர்க் வித் பிரவீன் தேங்க்யூ அண்ட் அண்ட் மீடியா உங்களுக்கு எல்லாருக்குமே நன்றி இங்கே வந்ததுக்கு இது என்னோடய முதல் படம் இந்த படத்துக்கு இயக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்ததற்கு என்னுடைய தயாரிப்பாளர் திரு பிரசாந்த் ஜேசன் சாமுவேல் அவருக்கு ரொம்ப நன்றி லைஃப்பில் நான் ஒரு மூணு பேருக்கு தேங்க்ஸ் சொல்லணும் அப்படின்னா எங்கள் அம்மா அப்பா அடுத்தது வந்து பிரசாந்தன் அப்படி தான் சொல்லுவேன் ஏன்னா எனக்கு ரொம்ப இது ஒரு முக்கியமான நாள் ஏன்னா ஒரு யார்கிட்டேயும் வேலை செய்யாமல் ஒரு டேரக்டராக டேரக்டராக இருந்து என்னை நம்புனத்துக்கு ஃபஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப தேங்க்ஸ் சார் என்னோடய ரைட்டிங் மேலே நம்பிக்கை வச்சத்துக்கு ரொம்ப நன்றி அதுக்கப்புறம் பிரவீன் சருக்கு ரொம்ப தேங்க்ஸ் ஏன்னா பிரவீன் சார்கிட்ட கதை சொல்லும்போது அவங்க கேட்டுட்டு எப்போவுமே நம்ம யாருக்கிட்டையாவது நம்ம கதை சொல்லும்போது கொஞ்சம் டைம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா யோசிச்சுட்டு சொல்லுவாங்க ஆனால் நான் இங்கே கதை சொன்ன எல்லாருமே இமீடியேட்டாகவே ஓகே சொல்லிட்டாங்க சேலரி என்ன அந்த மாதிரி கூட எதுவுமே பேசலை ஸோ கதைக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து இந்த படத்தில் எல்லாருமே நடிக்க ஒத்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி விவேக் பிரசன்னா சார் தேங்க்யூ ஸோ மச் சார் கிருஷ்ணதயால் சார் தேங்க்யூ ஸோ மச் சார் அப்புறம் பாலசர்ணன் சார் அவங்களுமே அதே மாதிரி தான் அவங்க ஷூட்டில் இருக்கிறதுனால வர முடியல பிரியலையா மேம் அவங்களும் எமர்ஜென்சின்றதுனால வர முடியல அப்புறம் நிலகல் ரவி சார் ஒன் ஆஃப் த சீனியர் ஆக்டர் அவங்களோட பிளஸ்ஸிங் இப்போ வந்துட்டு அவங்க போயிட்டாங்க ஸோ அவங்களுமே வந்து நேரில் வந்து படத்தை பற்றி பேசிட்டு போனாங்க அதுக்கப்புறம் என்னோடய டெக்னீஷியன்ஸ் டிஓபி அதுக்கப்புறம் சுனில் லாசர் பிரபு ஜாக்கி ஸ்டண்ட்டு அப்புறம் சவுந்தர் ஆர்ட் டைரக்டர் இவங்க எல்லாருக்குமே தேங்க்ஸ் எடிட்டர் கமல் டிஓபி ஸ்ரீகாந்த் ரவிராஜன் இவங்க எல்லாருக்குமே ரொம்ப தேங்க்ஸ் கதையை புரிஞ்சுக்கிட்டு ப்ரீ ப்ரொடக்ஷனில் ரொம்பவே ஹெல்ப்பாக ஒர்க் பண்ணாங்க நிறைய ஐடியாஸ் கொடுத்தாங்க இது எல்லாமே நெக்ஸ்ட்டு நாங்கள் ஷூட் போகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் அதுக்கப்புறம் இந்த படத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா மடல் அதுக்கு கீழே வந்து ஒரு வசனம் இருக்கும் என்னென்னா முதுப்பேயின் வருகை அப்படின்னு சொல்லியிருக்கோம் தமிழ் வரலாற்றில் நம்ம கலாச்சாரம் சார்ந்து நடந்த ஒரு உண்மை நிகழ்வை எடுத்து அதை மையமாக வச்சு ஒரு கதை பண்ணியிருக்கோம் ஹாரர் வந்து நம்ம இப்போ இதுவரைக்கும் வந்த ஹாரர் மாதிரி ஹாரரை விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நான் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன் அதுக்கு மக்களோட சப்போர்ட் எனக்கு எப்பவும் இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன் அதுக்கப்புறமா ப்ரெசெண்ட் மீடியா உங்களோட சப்போர்ட்டும் எங்களுக்கு ரொம்ப தேவை ரொம்ப தேங்க்ஸ் எல்லோருக்கும் ஈவார் சார் தேங்க்ஸ் சார் ரொம்ப தேங்க்ஸ் இவங்க வந்துட்டு ஈவார்னு சொல்லிட்டு இதில் ஒரு கேரக்டர் இருக்குது அது வந்து ஃபாரினர் வந்து நடிக்கிற மாதிரி இருக்கும் ஸோ அதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணி இவ்வளோ தூரம் வந்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ் அனைவருக்கும் நன்றி தேங்க்யூ ஸோ மச்